காரணம், உலக அளவில் எவ்வளவோ தொழில்நுட்பங்கள் இருக்கு, டெக்னாலஜி இருக்கு, ஆயில் ஸ்பில் டெக்னாலஜின்னு எவ்வளோ இருக்கு, அதில் அதை பயன்படுத்தியிருக்க வேண்டும். அது இல்லாமல் பேரிடர் காலத்திலே இது போன்ற கசிவு, எண்ணெய் கசிவோ அதெல்லாம் ஏற்படும். இதற்கு ஆயில் ஸ்பில் கமிட்டின்னு ஒன்று அங்கே அமைத்திருக்க வேண்டும். ஆனால் இன்று வரை அதை அமைக்கவில்லை. இது போன்ற பேரிடர்கள், இயற்கை சீற்றங்கள் காலநிலை மாற்றத்தால் வரும் காலத்திலே அடிக்கடி வரும். கால இடைவெளியும் குறையும். சென்னையில் வந்த பெரும் வெள்ளம் ரெண்டாயிரத்தி பதினைந்துல வந்தது, கடந்த வெள்ளம். அதன் பிறகு நாங்கள் நாம் விரும்பும் சென்னை என்ற ஒரு ஆவணத்தை தயார் செய்து அன்று நான் எச்சரிக்கை விடுத்தேன், அடுத்த வெள்ளம் சென்னையிலே பத்து ஆண்டுகளுக்கு பிறகு வரும் என்று சொன்னேன். எட்டு ஆண்டுகளிலே வந்துவிட்டது. இன்றும் நான் சொல்கின்றேன், அடுத்த பெரும் வெள்ளம் சென்னையை தாக்குகின்ற வெள்ளம் ஐந்து அல்லது ஆறு ஆண்டுகளில் வரும். அதற்கு அரசு தயார் நிலையில் இருக்க வேண்டும். மீண்டும் இந்த எண்ணூர் பிரச்சனையை பேசுவதற்கு, அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கோரிக்கைகள் இருக்கிறது. ஒன்று, இந்த எண்ணெய் கசிவா இல்ல ரசாயன கழிவு கசிவா, இதை யார் காரணம் என்று கண்டறிய வேண்டும். ஏன்னா இந்த எண்ணூர் பகுதியில இருபத்தி ஐந்துக்கு மேல் தொழில் நிறுவனங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றனர். அதுல பதினேழு நிறுவனங்கள் எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலைகளாக செயல்படுத்துகின்றனர் செயல்படுத்தி இருக்கின்றார்கள். அதுல முக்கியமானது சிபிசிஎல், அது மத்திய அரசு நிறுவனம். ஆனால் நானும் சிபிசிஎல் தான் இதற்கு காரணம்னு நாங்க சொல்ல வரல, அதுவும் ஒரு காரணமா இருக்கலாம். இதற்கு கண்டறிய ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையிலே தமிழக அரசு உடன் ஒரு குழு உடனே அமைக்க வேண்டும். ஒரு ஆணையமோ குழுவோ அமைக்க வேண்டும். இல்ல உங்களால அமைக்க முடியலன்னா சிபிஐ விசாரணை நடத்தணும்.
You have two options, a normal funnel versus an A I funnel.
அந்த அளவுக்கு இது மிகப்பெரிய பிரச்சனையா நான் பாக்குறேன்.
A normal funnel.
ஏன்னா சில நிறுவனங்கள் வெள்ளங்காலத்துல அவங்க கிட்ட இருக்கிற கழிவை வேண்டுமென்று அந்த வெள்ள தண்ணியில கலந்து விடுவார்கள்.
உலக அளவில்
இது கடந்த காலத்துல நாங்க நிறைய பார்த்துட்டோம். அதுல வேலூர் மாவட்டத்துல இந்த தோல் பதனிடும் தொழிற்சாலைகள்ல பாலாத்துல வெள்ளம் வர நேரத்துல அங்க இருக்கின்ற கழிவுகள், சுத்திகரிக்கப்படாத கழிவுகளை அதை வெளியில விடுவாங்க, வேணுமே வெளியில விட்டுடுவாங்க. அப்படி ஏதாவது இங்க நடந்ததான்னு எங்களுக்கு தெரியணும், இங்க மக்களுக்கு தெரியணும் அதுல. அதனால்தான் சிபிஐ விசாரணை கூட நடத்துறதுக்கு தப்பு கிடையாது. முதல் கட்டமாக தமிழக அரசு ஓய்வு பெற்ற நீதிபதி, உயர் நீதிமன்ற நீதிபதி, ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில இங்க ஒரு குழு உடனடியாக அமைத்து அந்த குழு வந்து இன்னும் ஒரு மாதத்துல இடைக்கால அறிக்கை, மூன்று மாதத்துல முழு அறிக்கை கொடுத்து இதற்கு யார் காரணம், இதற்கு என்ன செய்திருக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும், எவ்வளவு நிவாரணம் கொடுக்க வேண்டும் எல்லாம் இங்கே அறிவிக்க வேண்டும். ஏன்னா தமிழக அரசு இதற்கு கொடுத்த அறிவித்த நிவாரணம் கேலியாக இருக்கிறது எங்களுக்கெல்லாம்.
உயர் நீதிமன்ற நீதிபதி, ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில.
இவ்வளவு பெரிய எண்ணெய் கசிவு நடந்திருக்கிறது. இது மிகப்பெரிய சுற்றுச்சூழல் கேடு. இது இதற்கு வந்து ஒரு வீட்டுக்கு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய். எங்க எந்த உலகத்துல இருக்கிறோம், எந்த காலத்துல இருக்கிறோம்? எவ்வளவு பெரிய பாதிப்பு இது. இது மீனவர்களுக்கு மட்டும் கிடையாது, இங்க இருக்கின்ற மக்களுக்கு பாதிப்பு, விலங்குகளுக்கு பாதிப்பு, மீன்களுக்கு பாதிப்பு, சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு. இது ஒரு ஐந்து பேர் ஒரு வீட்டுல இருக்கிறாங்கன்னா ஒவ்வொரு நபருக்கும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இழப்பீடாது. அமெரிக்காவில சமீபத்துல இதே போன்ற ஒரு எண்ணெய் கசிவு நடந்தது பெரிய அளவுல. அங்க அந்த கம்பெனிக்கு, அந்த நிறுவனத்திற்கு அங்க அமெரிக்கா நீதிமன்றம் எவ்வளவு தெரியுமா கொடுத்திருக்காங்க, அபராதம் கொடுத்திருக்கிறாங்க? ஒன்னே முக்கால் லட்சம் கோடி ரூபாய் இழப்பீடு கொடுக்கணும், அந்த மக்களுக்கு இழப்பீடு கொடுக்கணும். ஒன்னே முக்கால் லட்சம் கோடி ரூபாய் அங்க தீர்ப்பு. சமீபத்துல பாம்பேல அங்க இதே போன்ற எண்ணெய் கசிவு நடந்தது. அங்க பாம்பேல இருக்கிற நீதிமன்றம் நூறு கோடி ரூபாய் அறிவித்தாங்க. ஏன் சென்னையில இங்க ரெண்டு கப்பல்கள் மோதி இங்க சென்னையில என்ன கசிவு வந்தது, அதற்கு இருநூத்தி நாற்பது கோடி ரூபாய் அறிவிச்சாங்க பசுமை தீர்ப்பாயம் எல்லாம். இதற்கு எட்டே முக்கால் கோடி ரூபாயாம். என்ன அநியாயம் அது! இவ்வளோ பெரிய பிரச்சனை, இவ்வளோ பெரிய பாதிப்பு, சுற்றுச்சூழல் கேடு. இரண்டு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகள் அப்படியே இந்த எண்ணெய் கசிவுனால இவ்வளவு பெரிய பிரச்சனை வரும். இப்ப இருக்கிற இங்க இருக்கிற நான் இப்ப இன்னைக்கு நாங்க பசுமை தாய் சார்பில் ஒரு மருத்துவ முகாம் நடத்திட்டு இருக்கோம். நான் தான் அதுல இனாகிரேட் பண்ணிருக்கிறேன். நான் அதுல வந்து கேட்டா அவ்வளவு பாவமா இருக்கிறாங்க. காலில் பிரச்சனை, எங்களுக்கு மூச்சு விட முடியல, அங்க எங்க வெளியில போக முடியல, எங்க தோல் பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் பேசிட்டு இருக்கிறாங்க அதுல மக்கள். ஆனா அரசாங்கம் ஏதோ அறிவிச்சுட்டு எங்க வேலை முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. வந்ததே தாமதம். மூன்று நாள் கசிவு ஏற்பட்ட மூன்று நாளுக்கு அப்புறம் தான் வந்திருக்கிறாங்க. அதன் பிறகு ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன் அப்படி சொல்லிட்டு இருக்கீங்க? ஏத்துக்குங்க, பிரச்சனை வந்திருக்குது, நாங்க இதுல சமாளிச்சுட்டு இருக்கிறோம், ஏதோ பண்ணிட்டு இருக்கிறோம், ஏத்துக்க வேண்டியது தானே. அது என்ன எதுவுமே ஏத்துக்க மாட்டீங்க நீங்க. ஏத்துக்கிறது தான், ஏதாவது நடந்ததுன்னா தவறா தவற ஏத்துக்கிறது தான் நல்ல நிர்வாகத்துக்கு அழகு. நாங்க தவறே செய்யல, தவறே செய்ய மாட்டோம், நாங்க எல்லாமே நேர்மையா நல்லா நல்லா பண்ணிட்டு இருக்கிறோம்ல, அது யாரும் நம்ப மாட்டாங்க. அதுல எல்லாமே தவறு செய்வது தவறு செய்வது இயல்புதான். அப்படி நடந்ததுன்னா இப்ப நடந்து போச்சுங்க, மக்களுக்கு சொல்லுங்க. ஏன்னா இதுல தமிழக அரசு இந்த நிவாரணம் எட்டே முக்கால் கோடி ரூபாய் நிவாரணம் எல்லாம் அது ஏத்துக்க முடியாது. அதெல்லாம் ரொம்ப மோசமான அது அது அறிவிப்பு. அது ஒரு போட்டு படகுக்கு பத்தாயிரம் ரூபாய்.
வலைக்கு மீன் வலைக்கெல்லாம் ஏதோ கொஞ்சம் பிச்சை போட்டுட்டு இருக்கிறாங்க. இது தனியாக ஒரு பிரச்சனையா எடுக்க வேண்டும். இது வந்து சென்னை பெருவெள்ள பிரச்சனையாக பிரச்சனையாக பார்க்க கூடாது. இது தனிப்பட்ட பிரச்சனை. எண்ணூர்ல இருக்கிற பிரச்சனை, எண்ணெய் கழிவு பிரச்சனை, எண்ணெய் கசிவு பிரச்சனை தனிப்பட்ட பிரச்சனையா பார்க்க வேண்டும். இதற்கு தனியே முறை, தனியாக அணுகுமுறை இருக்கு. மாநில அரசு செய்ய வேண்டும், மத்திய அரசும் இதற்கு உதவ வேண்டும். ஏதோ மாநில அரசு பிரச்சனைன்னு நினைச்சுக்காதீங்க. சிபிசிஎல் நிறுவனம் மத்திய அரசு நிறுவனம் அது. அதனால இரண்டு அரசும் ஏன்னா இதை வந்து காப்பாற்ற வேண்டும், இந்த பகுதியை காப்பாற்றணும். ஏன்னா இந்த பசுமை தீர்ப்பாயம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இது வந்து புரொடெக்டட் வெட்லேண்ட் அறிவிக்கணும்னு சொல்லிட்டாங்க. பாதுகாக்கப்பட்ட சதுப்பு நிலம் பகுதியா அறிவியுங்கன்னு பசுமை தீர்ப்பாயம் கடந்த ஆண்டு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இது வரைக்கும் எந்த அறிவிப்பும் வரல. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுலயே ஒரு பரிந்துரை வந்தது. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பத்துல இன்னொரு பரிந்துரை வந்தது. இந்த எண்ணூர் கிரீக்குன்னு சொல்றது இது இங்கிருந்து அங்கிருந்து போயிட்டு இருக்கிறது. இதெல்லாம் நமக்கு கிடைக்காது. இயற்கை கொடுத்த வரம் இதெல்லாம். சென்னையின் மக்களுக்கு இயற்கை எத்தனையோ வரங்கள் கொடுத்திருக்கிறது. ஒன்று இங்கே இது போன்று எண்ணூர் கிரீக், இதுல அடுத்தது பார்த்தோன்னா கொசஸ்தலை ஆறு, அடுத்தது அடையாறு ஆறு, அடுத்தது கூவம் ஆறு, அடுத்தது பள்ளிக்கரணை சதுப்பு நிலம். இதெல்லாம் சென்னைக்கு கிடைத்த வரம். ஆனா அந்த வரத்தெல்லாம் நாசப்படுத்திட்டு இருக்கிறாங்க. கடந்த ஐம்பது அறுபது ஆண்டு காலம் ஆக்கிரமிப்புகள்ல எல்லாம் ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிப்பு செஞ்சு அதில் நாசப்படுத்தி முடிச்சுட்டாங்க. ஆறு மாதத்திற்கு முன்பு இங்க இருக்கிற மக்கள் எல்லாம் கேட்டிருக்காங்க, அந்த கொசஸ்தலை முகத்துவாரத்தை தூர்வாருங்கன்னு ஆறு மாதமா கேட்டுட்டு இருக்காங்க. கொசஸ்தலை ஆறு முகத்துவாரம் எண்ணூறு இதுல இதுல முடியுது, பகுதியில முடியுது. அது நேரம் நீங்க தூர்வார்ந்து தூர்ந்து போயிருந்த அந்த தூர்வாரிந்தீங்கன்னா இன்னைக்கு தண்ணி வந்து உள்ள ஊருக்குள்ள வந்திருக்காது. அது தூர்ந்து போறதுனால தண்ணி பேக்லாஷ். கொசஸ்தலையில தண்ணி அவ்வளோ தண்ணி திறந்து விட்டுட்டாங்க. பக்கிங்ஹாம் கால்வாய்னு ஏதாவது இருக்கா இன்னைக்கு? மிச்சம் ஏதோ அங்கங்க ஒட்டிட்டு இருக்குது. பக்கிங்ஹாம் கால்வாயும் நமக்கு எவ்வளவு பெரிய வரம். அது வந்து ஆங்கிலேயர் கட்டினது, அது வெட்டினது, மத்தெல்லாம் இயற்கையா வந்தது. பக்கிங்ஹாம் கால்வாய் தூர்ந்து போச்சு, குப்பை மேடை ஆயிடுச்சு, சாக்கடை ஓடிட்டு இருக்குது. அதனாலதான் இப்போ தண்ணி வந்து வெள்ளம் வந்து மறுபடியும் வந்து இங்க ஊருக்குள்ள வந்து அதுல பாத்தீங்கன்னா இங்க இந்த எண்ணெய் கசிவு, எண்ணெய் கழிவு கசிவு, ரசாயன கழிவு கசிவு எல்லாம் நடந்து ஏதோ ஒரு ரொம்ப மோசமான ஒரு சுற்றுச்சூழல் மாசு அடைந்திருக்கிறது, சுற்றுச்சூழல் கேடு இங்கு நடந்திருக்கிறது. முதலமைச்சர் அவர்கள் இங்கே வர வேண்டும், இங்க பார்க்க வேண்டும். இந்த பகுதிக்கு தனியாக அணுகுமுறை, separate approach for Ennore oil spill.
பொதுவா அப்படி மத்த அப்ரோச் எல்லாம் கிடையாது. ஏன்னா இது இந்த பகுதியில லட்சக்கணக்கான மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இதை நம்ம காப்பாற்றணும். இது இயற்கை வளம், நம்ம கொடுத்த வளம் அதில். அதனால இதை காப்பாற்றணும். அதற்கு முதலமைச்சர் அவர்கள் இதற்கு சிறப்பு கவனம் செலுத்தி இதற்கு உயர்நீதிமன்றம் ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில ஒரு குழு அமைத்து உடனடியாக விசாரணை நடத்தணும். எங்க எப்படி நடந்தது, யார் இதுக்கு காரணம், யார் காரணமோ அவங்க கிட்ட கூடுங்க, கேளுங்க. ஐநூறு கோடி ஆயிரம் கோடி கேளுங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்குங்க. ஆனா வெறும் எட்டே முக்கால் கோடி அறிவிச்சிட்டு எங்க வேலை முடிஞ்சு போச்சு, எங்க கடமை முடிஞ்சு போச்சு சொல்ற அரசாங்கம், இது நல்ல நிர்வாகமே கிடையாது இது. ஏன்னா இங்க மக்கள் காலங்காலமா பாதிக்கப்பட போறாரு. வாழ்வாதாரம் கிடையாது. இங்க மீன் பிடிக்க போக முடியல, எதுவும் பிடிக்கல. மீன் மட்டும் கிடையாது, இங்க எவ்வளோ கடல் உயிரினங்கள் எவ்வளோ இங்க இருக்குது அதுல. அதனால அதெல்லாம் நம்ம பாதுகாக்கப்பட வேண்டும், பாதுகாக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுட்டு இருக்கேன். மீண்டும் நான் சொல்வதெல்லாம், இந்த காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றத்தால் தொடர்ந்து பேரிடர்கள், இயற்கை சீற்றங்கள், கடும் பெரும் சூறாவளி, பெரும் புயல், பெரும் வெள்ளம், இதெல்லாம் அடிக்கடி நம்ம சந்திக்க இருக்கின்றோம். இந்த பெரும் சூறாவளியோ பெரும் புயலோ பெரும் வெள்ளத்தையோ நம்ம தடுக்க முடியாது, வேற வழி இல்லை, தடுக்க முடியாது. ஆனால் அதனால் ஏற்படுகின்ற பாதிப்புகளை தடுக்கலாம். We cannot prevent super cyclones, super rain, super floods, but we can prevent the damages caused by these super cyclones and super floods. நல்ல திட்டமிட்டா. அதனால தான் நான் மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு இருக்கிறோம். கடந்த பதினைந்து ஆண்டு காலமாக தொடர்ந்து வலியுறுத்திட்டு வரோம். காலநிலை மாற்றம் தாக்கம் தொடங்கிடுச்சுன்னு பதினஞ்சு ஆண்டுக்கு முன்னாடி சொன்னேன். இப்போ அதிக அளவில் அடுத்த கட்டத்துக்கு போயிடுச்சு. தென் மாவட்டத்துல இங்க திருநெல்வேலியில, தூத்துக்குடியில ரொம்ப பாவமா இருக்குது. நான் போயிட்டு வந்தேன். நான் அதிகமா பாதிப்பு வந்து தூத்துக்குடி மாவட்டம். என்னால உள்ள தூத்துக்குடி நகரத்துக்கு உள்ளே என்னால போக முடியல. ஆறு நாளுக்கு பிறகு ரெண்டு பிரதான சாலைகள் மட்டும் தான் போக முடியுது. உள்ளெல்லாம் இன்னும் தண்ணி நின்றுட்டு இருந்தது. அங்க கிராமத்துல பாத்தீங்கன்னா ஒரு சாலைகள் கூட கிடையாது அங்க. இன்னொன்னு, தூத்துக்குடி போயிட்டு அன்னைக்கு மத்தியானம் என்னால சாப்பிட கூட முடியல. ஏன்னா எனக்கு மனசெல்லாம் அவ்வளோ எனக்கு வலிச்சது, அவ்வளோ மோசமா பாதிப்பு அங்க. நாங்க ரெண்டாயிரம் பேருக்கு சாப்பாடு மத்தெல்லாம் எடுத்துட்டு போனோம். அங்க ஐயாயிரம் பேர் நின்றுட்டு இருக்கிறாங்க. குழந்தைங்களை வச்சுக்கிட்டு வெயில நின்றுட்டு இருக்காங்க, பெண்கள் நின்றுட்டு இருக்காங்க. சாப்பாடு இல்லை, சாப்பாடு இல்லை. எழுபத்தாறு ஆண்டுகள் சுதந்திரம் கிடைச்சு இந்த நிலையில இருக்கிறோம் நம்ம. அதனால மீண்டும் சொல்வது, அன்னைக்கு கூட சொன்னேன், இன்னைக்கு கூட சொல்றேன், ஊடக நண்பர்கள் மூலமாக உலகில் வாழ்கின்ற அத்துணை தமிழர்களுக்கும் என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோள், தூத்துக்குடி மாவட்ட மக்களுக்கு உதவி செய்யுங்கள்.
இந்நேரத்துல அவசியம் நீங்க செய்யணும். உதவினா அவங்களுக்கு வாழ்வாதாரம் போயிடுச்சு, வீடு கட்டி கொடுங்க, கால்நடைகளை வாங்கி கொடுங்க, அவங்களை வாழ்வாதாரம் பெறுகின்ற வகையில உதவி செய்யுங்க. சும்மா ஒரு வேளை சாப்பாடு அதெல்லாம் அதில் பத்தாது அதெல்லாம். ஏன்னா எல்லாமே அடிச்சிட்டு போயிடுச்சு, எல்லாமே அடிச்சிட்டு போயிடுச்சு. மிகப்பெரிய அங்க பாதிப்பு அங்க இருக்கு. அது மத்திய அரசு இன்னைக்கு கூட நம்ம ஒரு நிதி அமைச்சர் அங்க வரதா சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதாவது இங்க மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் பேச்சு பேச்சுகள்லாம் ஓடிட்டு இருக்கு டிவி மூலமா. அதனால ரெண்டு பேரும் நிறுத்துங்க, இப்படி பேசிட்டாங்க அப்படி பேசிட்டாங்க, இந்த பணம் அந்த பணம் எல்லாம் பேசுறதை நிறுத்துங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுங்க. பாதிப்பு மக்களுக்கு. நீங்க டிவியில அரசியல் பேசிட்டு இருக்காதீங்க, ஒருத்தருக்கு பழி சொல்லிட்டு இருக்காதீங்க. மக்களுக்கு பாருங்க, இங்க எண்ணூருக்கு வாங்க, மத்திய அரசு சார்பில் யாராவது எண்ணூருக்கு வாங்க, முதலமைச்சர் எண்ணூருக்கு வந்து பாருங்க, இங்க இருக்கிற பாதிப்புல பாருங்க, பார்த்து அது நடவடிக்கை எடுங்க. எங்களுடைய கோரிக்கைனா குறைந்தது ஐநூறு கோடி ரூபாய் இந்த மக்களுக்கு கொடுக்கணும், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்கணும், இழப்பீடா கொடுக்கணும். ஏன்னா இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு இவங்களுக்கு வாழ்வாதாரம் இருக்க போவது கிடையாது. அது மட்டும் இல்ல, இங்க அந்த எண்ணெயெல்லாம் சுத்திகரிக்கிறதுக்கு, எடுக்கிறதுக்கு, அதை சுத்தம் செய்யறதுக்கு எவ்வளோ தொழில்நுட்ப டெக்னாலஜி இருக்கு. ஏதோ சும்மா நாங்க போட்ல போயிட்டு அங்க எண்ணெய் எடுத்தோம், இதை எடுத்தோம், இதை உறிஞ்சோம். என்னங்க யாரையா ஏமாத்திட்டு இருக்கேன்? பக்கெட்லயும் பேப்பர்லயும் அப்படியே அள்ளுறாங்களாம் எண்ணெய. என்னங்கய்யா இங்க இருக்கிற மக்கள் என்ன அவ்வளவு மோசமானவங்களா, அவ்வளவு பாவப்பட்ட மக்களா இங்க? அதனால இதை தொடர்ந்து நாங்க வலியுறுத்துவோம். தேவைப்பட்டா பாட்டாளி முயற்சி. ஏன்னா இது வரைக்கும் இது அரசியல் ஆக்க வேண்டாம்னு நான் பார்த்துட்டு இருக்கேன். கஷ்ட காலம் இது. அரசும் வேலை செஞ்சிட்டு இருக்கு, செய்யலன்னு நான் சொல்லல. ஆனால் அதை திட்டமிட்டு செய்யணும், போதுமான வேகம் இல்லை. இல்ல அடுத்தது இந்த மக்களை திரட்டி போராட்டம், வேற என்ன பண்ணுது செய்யணும்னா நிச்சயமா நாங்க தயங்க மாட்டோம். நாங்க இந்த நேரத்துல அங்க தென் மாவட்டங்கள்ல மிகப்பெரிய பாதிப்பு, சென்னையில பாதிப்புல இருந்து இப்பதான் மக்கள் வெளியில வந்துட்டு இருக்கிறாங்க. அதே வேளையில இதை சிறப்பு கவனமா செல்லுங்க. அணுகுமுறை வேற விதமான அணுகுமுறை. இந்த இந்த எண்ணூர் எண்ணெய் கசிவு பிரச்சனைக்கு வேற விதமான அணுகுமுறை தமிழக அரசு எடுக்க வேண்டும். கேள்விகள் என்ன இருக்கா?
சார், எவ்வளவு குடும்பத்துக்கு என்ன நிவாரணம் கொடுக்கணும்னு உங்களோட பசுமை இயக்கம் சார்பாக?
இப்போ இல்ல, எங்களுக்கு என்னன்னா குறைஞ்சது ஒரு ஐநூறு கோடி ரூபாய். ஏன்னா அடுத்த ரெண்டு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகளுக்கு இவங்களுக்கு வாழ்வாதாரம் இருக்க போறது கிடையாது. இப்ப கூட சொல்றாங்க மீன் பிடிச்சாலும் யாரும் வாங்க மாட்டாங்க. இந்த எண்ணெய் கசிவுனா இது வந்து இன்னும் கொஞ்சம் காலம் இருக்கும், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இருக்கும். அதுல அந்த படிவு அதெல்லாம் படிஞ்செல்லாம் இருக்கும். அதுல மிகப்பெரிய ஒரு பாதிப்பா பார்க்கணும் நம்ம. இதுல எட்டே முக்கால் கோடி ரூபாய் அறிவிச்சுட்டு இதுல வந்து ஒரு ஒரு குடும்பத்துக்கும் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய், ஒரு போட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய், வலைக்கு இவ்வளவு கொடுக்கறதுன்னா இதை கேலியா இருக்குது. அதெல்லாம் இதுவே நான் சொல்றேன், இதுவே வெளிநாடு வெளிநாடு இல்ல இது. ஆனாலும் வெளிநாட்டுல ஒவ்வொரு குடும்பத்துக்கும் கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய் அப்ப கொடுத்துருக்காங்க இது போன்ற ஒரு பிரச்சனைன்னா. ஆனா இங்க ஒரு குடும்பத்துக்கு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்துருக்காங்க. என் கணக்கு குறைஞ்சது ஒரு குடும்பத்துக்கு ஒரு பத்து லட்சம் ரூபாய்னா கொடுக்கணும். ஏன்னா இதுல ரெண்டு ஆண்டுகளுக்கு இவங்களுக்கு வாழ்வாதாரம் இருக்க போறது கிடையாது. படகுகள் பாதிப்புகள் மக்கள் இந்த இந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு நிச்சயமா கொடுக்கணும். அது கொடுத்தாதான் அது ஓரளவுக்கு காசு கொடுக்கறது. இப்போ ஒரு பாதிப்புனா காசு கொடுத்தா சரியாயிடும்னு எனக்கு கிடையாது. அதுல இவங்க வாழ்வாதாரத்துக்காக, இவங்க பிள்ளைங்களுக்காக எதிர்காலம் படிக்கிறது எல்லாத்துக்கும் உதவி செய்யணும் அதில். அதனால இது இப்ப என்னன்னா, இப்ப இருக்கிற உலக நீதி என்னன்னா பொல்யூட்டர் பேஸ். யாரு சுற்றுச்சூழலை மாசுபடுத்துறாலும் அவங்க தான் காசு கொடுக்கணும். அந்த வகையில தான் இப்போ நான் பாத்தீங்கன்னா இப்போ U N F C C C, United Nation Framework Convention on Climate Change, இந்த காப் டுவெண்ட்டி எயிட் மாநாடு துபாயில நடந்தது. அதுல என்னன்னா யார் யார் உலகத்தை இது இவ்வளவு காலமாக அந்த சுற்றுச்சூழலை மாசுபடுத்திருக்காங்க மாசுபடுத்திருக்காங்களோ அவங்க கட்டணும். லாஸ் அண்ட் டேமேஜ் கமிட்டின்னு ஒன்று உருவாக்கி இருக்கிறாங்க. லாஸ் அண்ட் டேமேஜ் கமிட்டினா யார் காசு அந்த கமிட்டிக்கு காசு கொடுக்கணும்னா இந்த மேற்கத்திய நாடுகள், அமெரிக்கா மேற்கத்திய நாடுகள், அவங்க தான் நூத்தி ஐம்பது ஆண்டுகள் காலமாக உலகத்தை நாசப்படுத்திட்டாங்க. இந்த கார்பன் எமிஷன்ல இருந்து கிரீன் ஹவுஸ் கேசஸ்ல இருந்து கார்பன் டை ஆக்சைடு, மோனாக்சைடு எல்லாம் பொல்யூட் பண்ணி எல்லாம் பண்ணிட்டாங்க. ஆனா பாதிப்பு இந்தியாவுக்கு அதிக பாதிப்பு. இப்போ அதிகமா பாத்தீங்கன்னா சுற்றுச்சூழல், அதாவது கார்பன் எமிஷன் உலகத்திலேயே அதிகமா வர நாடு எதுன்னா அமெரிக்கா. அமெரிக்கா நாடுல பார்த்தா இருபத்தி நாலு விழுக்காடு கார்பன் எமிஷன் வருது. உலகத்தில் உள்ள கார்பன் எமிஷன்ல இருபத்தி நாலு விழுக்காடு அமெரிக்கா. ஆனா உலகத்து உலகத்தில் உள்ள நாடுகளுக்கு மக்கள் தொகையில் பார்த்தோன்னா மூணு பர்சன்ட் தான் அமெரிக்கா. மூணு பர்சன்ட் அமெரிக்கா, இருபத்தி நாலு பர்சன்ட் எமிஷன். இந்தியாவோட எமிஷன் மூணு பர்சன்ட், ஆனா மக்கள் தொகையில பாத்தீங்கன்னா பதினாறு பர்சன்ட். அப்போ பர் கேபிட்டா எமிஷன் பாத்தீங்கன்னா இந்தியாவில மிக மிக குறைவு தான். ஆனா நம்ம இந்தியாவில பாதிப்புகள் அதிகம். இப்போ இப்ப இந்த பெரும் சூறாவளி, பெரும் காற்று, பெரும் புயல் நமக்கு தான் அதிகமா இருக்கு, அதிகமா வரப்போகுது. அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது அவங்களுக்கு. அவன் ஆனா அவன் தான் பொல்யூட்டர், அதனால பொல்யூட்டர் பேஸ் அப்படின்னு ஐநா சபையில தீர்மானம் போட்டிருக்கிறாங்க. அதனால அந்த கிளைமேட் ஃபைனான்ஸ்னு ஒண்ணு பேசியிருக்கிறாங்க. கிளைமேட் ஃபைனான்ஸ்னா ஒவ்வொரு வருஷமும் ஹண்ட்ரட் பில்லியன் டாலர்ஸ் வந்து இந்த நாடுகள்லாம் அந்த ஃபண்ட்ஸ்ல போடணும். அது இல்லாம ரெண்டு, ஒன்னு மிட்டிகேஷன், ரெண்டு அடாப்டேஷன் இருக்கு. சென்னை மக்களுக்கும் மிட்டிகேஷன், அடாப்டேஷன். மிட்டிகேஷன் அரசு செய்யணும், அடாப்டேஷன் மக்கள் வந்து அவங்க மாத்திக்கணும். வரும் காலம் சோதனையான காலமா இருக்க போது இது போன்ற பெரும் வெள்ளம், பெரும் மழை அடிக்கடி வரும். அது வந்துச்சுன்னா என்ன செய்யணும்னு மக்களும் அவங்கள மாறிக்கணும். இப்போ அந்த நிலையை ஏத்துக்கணும் முதல்ல. அன்னைக்கு கூட உதாரணம் சொன்னேன், ஜப்பான்ல நிலநடுக்கம் அடிக்கடி வரும். நிலநடுக்கம் அடிக்கடி வரதுல அங்க இருக்கிற பள்ளிக்கூடத்துல பள்ளி வகுப்பு வகுப்பறையில அவங்களுக்கு வந்து நிலநடுக்கம் வந்தா நீ என்ன பண்ணணும், என்ன பாதுகாப்பு இருக்கணும்னு அவங்ககிட்ட சொல்லுவாங்க. அது இல்லாம மக்கள் மத்தியில என்னென்ன செய்யணும், வீடு எப்படி கட்டணும், என்ன மாதிரி வந்ததுன்னா என்னென்ன செய்யணும், அந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வு அங்க இருக்கு. அதே போன்று தமிழ்நாட்டிலயும் இந்த விழிப்புணர்வு, வெள்ளம் வந்தா என்ன, பெரும் மழை வந்தா என்ன, சூறாவளி வந்தா என்ன செய்யணும், அதெல்லாம் மக்களுக்கும் அவங்களுக்கு அடாப்ட் ஆயிருக்கணும். ஏன்னா இதெல்லாம் காலங்கால வரும் வரும் காலத்துல இதெல்லாம் அவசியமானது. ஏன்னா அரசு என்ன செய்யணும், மிட்டிகேஷன். நான் சொல்லியிருக்கல, மிட்டிகேஷன் ப்ராசஸ்னா சென்னையில எவ்வளோ வரங்கு, இயற்கை வரம், கொசஸ்தலை ஆறு, அப்புறம் எண்ணூர் கிரீக்கு, அடையார் கிரீக்கு, அடையார் ஆறு, கூவம் ஆறு, பக்கிங்ஹாம் கால்வாய், இது வெள்ளைக்காரன் வெட்டிட்டு போனா அதெல்லாம் நல்லது பண்ணியிருக்கிறாங்க. ஆனா அதுல நம்ம எம்ஆர்டிஎஸ் விட்டுட்டு அதுல குப்பையை போட்டு சுருகி தண்ணி போகாம ரொம்ப மோசமா இருக்கு. காக்கிநாடால இருந்து பிச்சாவரம் வரைக்கும் போகுது. அந்த நானூத்தி பத்து நானூத்தி முப்பது கிலோமீட்டர் அங்க பக்கிங்ஹாம் கால்வாய். அதெல்லாம் இன்னைக்கு நம்ம சரிப்படுத்தி வச்சிருந்தோம்னா இன்னைக்கு நம்ம எவ்வளவு பாதிப்புகள் இருந்து தவிர்த்து தவிர்த்திருக்கலாம். அப்புறம் பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கரா இருந்தது. திராவிட ஆட்சி ஆட்சி வரத்துக்கு முன்பு பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர். திராவிட ஆட்சி வந்த பிறகு ரெண்டாயிரம் ஏக்கர், மீதி பத்தாயிரத்தி ஐநூறு ஏக்கர் இல்ல, காணல. காணலன்னு என்ன? சுவாகா.
இது வந்து எண்ணூர் வந்து தொழிற்சாலை நிறைந்த பகுதி.
ஒரு நிமிஷம்.
இது தொழிற்சாலை நிறைந்த பகுதி. இந்த பகுதியில தொழிற்சாலை முதல்ல இருந்தது. இப்ப பசுமை தாயகம் சார்பா இந்த தொழிற்சாலைகள்ல இந்த கழிவுகள் வராம இருக்க ஏதாவது முன்னெச்சரிக்கை நீங்க நம்ம இதுல இருந்து போறதுக்கு எண்ணங்கள் இருக்கு?
நிச்சயமா பசுமை தாயக சார்பிலையும் நாங்க இப்போ ஆய்வு நடத்திட்டு வரோம். எங்களோட நிபுணர்கள்லாம் வச்சுட்டு ஆய்வு நடத்தி நாங்க இதுல வந்து ஒரு ஆவணத்தை வெளியிடுவோம். இந்த பகுதி என்னென்ன பாதிப்புக்கு, அதுக்கு என்னென்ன செய்யணும். சும்மா பாதிப்புன்னு சொல்லிட்டா போதாது, அது என்னென்ன தீர்ப்பு தீர்வுகள் அதெல்லாம் வந்து நிச்சயமா நாங்க செய்ய போறோம், அரசு கொடுக்க போறோம். இதே தான் நாங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளத்துல சொன்னோம். நாம் விரும்பும் சென்னையில அதுல ஒரு ஆவணம் தயாரிச்சு இது சென்னையில இதெல்லாம் பதிமூணு பதினஞ்சு பரிந்துரைகளை கொடுத்தோம், ரெக்கமெண்டேஷன், இதெல்லாம் செய்யுங்க. ஆனா இது வரைக்கும் ஒண்ணு கூட செஞ்சது இல்லை. அதுல அதுல ஒரு உதாரணம் நான் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ ஒக்கியம் மத மதகு இருக்குது, துறப்பாக்கத்துல ஒக்கியம் மதகு இருக்கு. பள்ளிக்கரை சதுப்பு நிலத்துல இருந்து அவ்வளோ தண்ணி, அங்க மட்டும் தண்ணி கிடையாது. அது தாம்பரம் படப்பை அந்த பக்கத்துல தண்ணி எல்லாம் இங்க வந்து அந்த இங்கிருந்து ஒக்கியம் மத வழியாக துறப்பாக்கத்துல இருந்து திருப்பி பதினாலு கிலோமீட்டர் முட்டுக்காடுக்கு போய் முட்டுக்காடுல கொஞ்சம் தண்ணி போகும். அதுக்கப்புறம் பக்கிங்ஹாம் கால்வால இருந்து தண்ணி அங்க அங்கங்க போய் மகாபலிபுரம் வரைக்கும் அங்க போகுது. அவ்வளவு தூரம் தண்ணி போகணும். அதனால துறப்பாக்கத்துல ஒக்கியம் மதகுல இருந்து ஒரு கட்டிங் கட் பண்ணி கடலுக்கு நேரா தண்ணி விடணும் கால்வாய் மூலமா. அது தண்ணி விட்டுனா இங்கிருந்து தண்ணி சீக்கிரமா வடியும். இதெல்லாம் அங்க ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்கோம். அதே போன்று டைவர்ஷனரி கெனால்ஸ் கட்டணும், வாட்டர் மேனேஜ்மெண்ட் ஸ்ட்ரக்சர்ஸ், இந்த வாட்டர் மேனேஜ்மெண்ட் ஸ்ட்ரக்சர்ஸ் இதெல்லாம் டைவர்ஷனரி கெனால்ஸ் எல்லாம் உலகத்துல பெரிய நாடுகள் எல்லாம் நகரங்கள்ல டைவர்ஷனரி கெனால் எவ்வளவு மழை பெஞ்சாலும் டைவர்ட் ஆயிடும். சென்னைக்கு பத்து ஏரிகளை உருவாக்குங்க.
சென்னையில சென்னை நகரத்துல இல்ல, சென்னையில இருந்து ஐம்பது கிலோமீட்டர் நூறு கிலோமீட்டர் தொலைவிலையும் இங்க மழை பெஞ்சது தண்ணி வந்ததுன்னா அங்க இருக்கிற கெனால் காவா மூலியமா தண்ணி அங்க எடுத்துட்டு போங்க, அந்த ஏரிக்கு எடுத்துட்டு போங்க. அது பயன்படுத்த சும்மா கடலுக்கு அனுப்புறது கிடையாது. இப்ப மழை வருது, பத்து வருஷத்துக்கு பிறகு குடிக்கிறது தண்ணி இல்லாம போகுது. இப்பவே நான் அதை இன்னைக்கும் அதை எச்சரிக்கை நான் கொடுக்குறேன். சாப்பாட்டுக்கு வழி இல்லாம ஒரு சூழல் வரப்போகுது. அப்படி வரக்கூடாது. ஆனாலும் எனக்கு இது இதுக்கு மேல வேகமா பேச தெரியல எனக்கு. ஏன்னா இது மற்ற நாடுகளை நம்ம பார்த்திருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று உலகத்திலேயே அதிக வெப்பமான ஆண்டு இந்த ஆண்டு தான். அதிகமா இயற்கை சீற்றங்கள் இது வரைக்கும் வரலாறு நடந்த ஆண்டு இந்த ஆண்டு தான். எத்தனையோ வெள்ளங்கள் பார்த்திருக்கோம், எத்தனையோ வறட்சியும் பார்த்திருக்குது. ஐரோப்பாவில ஐநூறு ஆண்டில் பார்க்காத வறட்சி இந்த ஆண்டு பார்த்திருக்குது. சைனாவில இது வரைக்கும் வரலாறுல பார்க்காத வெள்ளம் இந்த ஆண்டு பார்த்திருக்குது. பாகிஸ்தான்ல அவங்களுக்கு வரலாறு பார்க்காத வெள்ளம் இந்த ஆண்டு பார்த்திருக்குது. சென்னையில வரலாறு பார்க்காத வெள்ளம் இந்த ஆண்டு பார்த்திருக்குது. தூத்துக்குடியில நம்ம ஊர்லயே பார்த்திருக்குது. லிபியா நாட்டுல பாத்தீங்கன்னா ஒரே நாள்ல பத்தாயிரம் பேர் இறந்திருக்கிறாங்க லிபியாவுல. மேக வெடிப்பு, கிளவுட் பர்ஸ்ட் நடந்து ரெண்டு டேம் உடைஞ்சி தூங்கிட்டு இருந்தாங்க. தூங்கி இருந்தோம் அப்படியே கடல் அடிச்சு போச்சு. அந்த நகரம் பார்த்த ஒரு ஒரு லட்சம் பேர் இருக்கிற நகரம் அது. ஒரு லட்சம் பேர் நகரத்துல கால்வாசி நகரம் போயிடுச்சு. இல்ல காணல இன்னைக்கு. இதெல்லாம் இங்க நடக்காதுன்னு என்ன நிச்சயம் இருக்கு? எப்படி வேணா நடக்கும். கிளவுட் பர்ஸ்ட் ஹிமாச்சல்ல நடந்திருக்குது, உத்தரகண்டில் நடந்திருக்கு கிளவுட் பர்ஸ்ட், இந்தியாவில நடக்குது. எங்க கிளவுட் பர்ஸ்ட் நடக்குது. அவிலாஞ்சில கிளவுட் பர்ஸ்ட் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்திருக்கு, தமிழ்நாட்டுல நடந்திருக்குது. அதே போன்று இங்க பாத்தீங்கன்னா காயல்பட்டினம் இந்த வருஷம் தொள்ளாயிரத்தி ஐம்பது மில்லிமீட்டர் மழை காயல்பட்டினத்துல ஒரு நாள்ல பெஞ்சது. தமிழ்நாட்டுடைய சராசரி மழை தொள்ளாயிரத்தி ஐம்பது மில்லிமீட்டர். ஒரு ஆண்டு மழை ஒரே நாள்ல ஒரு ஊர்ல பெஞ்சிருக்குது. அந்த மழை சென்னையில பெஞ்சதுன்னா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அதனாலதான் மீண்டும் மீண்டும் எச்சரிக்கை கொடுத்துட்டு இருக்கிறோம். இதெல்லாம் சரிப்படுத்துங்க, தேவையில்லாத இலவசங்கள்லாம் வேண்டாம். அதுல நீர் மேலாண்மை திட்டத்திற்கு பயன்படுத்துங்க. தமிழ்நாட்டில் உள்ள நீர் மேலாண்மை திட்டத்திற்கு ஒரு லட்சம் கோடி ரூபாய் முதல் கட்டமாக அதை ஒதுக்க வேண்டும். எவ்வளோ நீர் திட்டங்கள் இருக்குது, நீர் பாசன திட்டங்கள் இருக்கு, அதெல்லாம் நிலுவையில் இருக்கு. அதுக்கெல்லாம் இவங்க முக்கியத்துவம் கிடையாது. தாமிரபரணி ஆத்துல போச்சு இல்ல, தாமிரபரணி, நம்பியார், கோரையார், எலுமிச்சார், பச்சையார், அஞ்சாறு இருக்கு. அதுல இணைக்கிறதுக்கு நாங்க எவ்வளோ கத்திட்டு இருக்கோம், இவ்வளோ காலமா கத்து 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 கத்திட்டு இருக்கோம். அதை இணைச்சிருந்தாங்கன்னா அவ்வளோ தாக்கம். தாமிரபரணியில ஒன்றரை லட்சம் கண்ணாடி ஒரு வினாடிக்கு விட்டாங்க. ஆனா அறிவிப்பு ஒரு லட்சம் தான் அறிவிச்சாங்க. போனது ஒன்றரை லட்சத்துக்கு மேல போச்சு. அதனால அதுல பாதிப்பு தூத்துக்குடி திருநெல்வேலியில பாதிப்பு அது. ஆனா தூத்துக்குடியில பாதிப்பு வந்து மழை, மழையினால அங்க கொட்டு கொட்டுன்னு கொட்டி இன்னும் அங்க பாவமா இன்னும் மக்கள் அங்க மீளல அங்க அந்த மழையில இருந்து
சார், ஆயிலால வந்து பொதுமக்கள் பட்ட அஹ், போராட்டங்கள்லாம் பண்றாங்க. ஆனா வாயில்லாத ஜீவன் பறவைகள் நிறைய உள்ள இறந்துருக்கு.
இருக்குது.
இன்னும் அந்த ஆயிலோட இப்ப கூட இருக்கு, ஆயிலோட உள்ள பறவைங்களா இருக்கு. அதை யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்க. அது நீங்க.
அதுதான் நான் அதுக்கு தான் வந்திருக்கிறேன். இன்னைக்கு கூட என்னுடைய நாங்க பசுமை தாயகம் சத்தம் போட்டுட்டு இருக்கிறோம். பசுமை தாயகம் தலைவர் வந்தாங்க. இன்னைக்கு நான் இந்த மருத்துவ முகாம் நடத்துறோம். அதுக்கப்புறம் இங்க அதுக்கு தான் இப்ப அரசு கிட்ட ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறோம். இல்ல பாட்டாளி மக்கள் கட்சி, பசுமை தான் எல்லாமே சேர்ந்து மிகப்பெரிய அளவில் மக்கள் திரட்டி மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்துவோம். ஏன்னா இது வந்து ப்ரொடெக்டட் வெட்லேண்ட்னு அறிவிச்சிருக்கணும். அது அறிவிச்சிருந்தாங்கன்னா இந்நேரம் ஓரளவுக்கு கொஞ்சம் பாதுகாப்பு கிடைச்சிருக்கும் ஒண்ணு. ஏன்னா இப்ப அங்க ஆக்கிரமிப்புகளா இருக்கு. அது மட்டும் இல்ல, இங்க வட சென்னையில வாழ்கின்ற மக்கள் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் பாவம். ஏன்னா இந்த எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலைகள் மட்டும் கிடையாது, அனல் மின் நிலையங்கள் இருக்குங்க. அனல் மின் நிலையங்கள் வர புகை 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 அதாவது ஆண்டுதோறும் வந்துட்டு இருக்குது புகையெல்லாம் பாத்தீங்கன்னா அதுல கார்பன் டை ஆக்சைடு, சல்பர், கார்பன் மோனாக்சைடுல இருந்து இருநூறு வகையான கெமிக்கல் அதுல இருந்து வருது. இருநூறு வகையான கெமிக்கல் அதிகமா கேன்சர் உருவாக்குகின்ற கெமிக்கல் இங்க இருக்கிற மக்கள் சுவாசிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனா அரசுக்கு அதை பத்தி கவலை இல்லை. கரண்ட் வருது. மக்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்த் கேம்ப் நடத்தி வீடு வீடா போய் ஆய்வு நடத்தி ஐசிஎம்ஆர் இருக்கு, இங்க இருக்கிற மெடிக்கல் ஸ்பெஷலிஸ்ட் எல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பாதிப்பு, அதுக்கு என்னென்ன செய்யணும்? ஆஹா, ஒண்ணுமே கிடையாது. அவங்கவுங்க அப்படியே அவங்கவுங்க விட்ட பாடுதான். அதனால சரி இது ஒரு அதனால இது எல்லாமே இங்க வட சென்னையில உள்ள நிர்வாகங்கள் எல்லாம் இதுல மாசு கட்டுப்பாடு வாரியம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அப்படி எதுக்கு ஒரு வாரியம் வச்சிருக்கீங்க? இவ்வளவு மோசமான அங்கங்க விளைவுகள் இருக்கு. எங்க போனாலும் இதுதான். மாசு கட்டுப்பாடு வாரியம் அங்க போய் ஏதாவது காய் கையில காசு வாங்கிட்டாங்கன்னா அவ்வளவுதான், நீ ஏதாவது பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுதான் காலங்காலமா பார்த்துட்டு இருக்குமே. வேற என்ன கேள்விகள் இருக்கா?
சார், இந்த சென்னையில மழை தொடர்பாகவும் தென் மாவட்டங்களில் மழை தொடர்பாகவும் வானிலை ஆய்வு மையம் சரியா முன்னெச்சரிக்கை கொடுக்கல அப்படிங்கறதா தமிழ்நாடு அரசுடைய பிரதான ஒரு கருத்தாவே இருக்குது. வானிலை ஆய்வு மையம் சரியா எச்சரிக்கை விடுத்தாங்களா?
அது அது கொடுத்துட்டாங்கன்னா இவங்க வேலை செஞ்சிருவாங்களாமா? நாங்களே கத்திக்கிட்டு பதினஞ்சு வருஷமா கத்திக்கிட்டு இருக்கிறோம், மாத்தி மாத்தி பண்ணுங்கய்யா, இதெல்லாம் நீங்க பண்ணீங்கன்னா மக்களுக்கு பாதிப்பு வராது. நம்ம வானிலை மையத்தை சரியாச்சுன்னா இவங்க எல்லாம் சரிப்படுத்தி எல்லாம் சூப்பரா பண்ணிட்டு இருப்பாங்களே. முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கல இவங்க. வந்ததுக்கு பிறகும் இன்னும் நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க, போதுமான வேகம் கிடையாது, திட்டம் இல்லாம பண்ணிட்டு இருக்காங்க. ஏதோ சும்மா பண்ணணும்னு பண்ணிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். என்ன பண்ணணும்னு விஞ்ஞான அளவுல பண்ணணும். வானிலை மையம் வந்து அதுவும் வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய ஆதங்கம் என்னன்னா, வெளிநாடுகள்ல துல்லியமாக இந்த ரெண்டு நாளுக்கு பிறகோ மூணு நாளுக்கு பிறகோ மத்தியானம் பன்னெண்டுல இருந்து ஒரு மணி வரைக்கும் மழை பெய்யும், எவ்வளவு மழை பெய்யும்னு அவங்க சொல்லுவாங்க. அது மழை பெஞ்சு சொன்னாங்கன்னா மழை பெய்யும். இங்க ஏன் அது அறிவிக்கப்படுறதில்ல? நாங்க புதுசா டாப்லர் வாங்கிட்டோம், புது பில்டிங் கட்டிட்டோம், புது டெக்னாலஜி வச்சுக்கிட்டோம், வச்சுக்கோங்க நல்லது. ஆனாலும் ஏன் உங்களால அதை அறிவிக்க முடியல? நம்ம எல்லாம் கிரிக்கெட் பாக்குறீங்களே, கிரிக்கெட்ல வெளிநாடுக்கு நம்ம டீம் போனாங்கன்னா, ஆஸ்திரேலியாவோ சவுத் ஆப்பிரிக்காவோ இல்லாட்டி இங்கிலாந்து போனாங்கன்னா அங்க அந்த கமெண்டேட்டர்ஸ் எல்லாம் சொல்லுவாங்கல்ல, மத்தியானம் ரெண்டு மணிக்கு மழை பெய்யும்னு சொல்றாங்க அப்படின்னா மழை பெய்யுது ரெண்டு மணிக்கு அங்க.
ரெண்டு நாளைக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க.
அப்ப கிரிக்கெட் சொன்னாதான் உங்களுக்கு புரியும்.
ரெண்டு நாளைக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க.
அது ரெண்டு நாள் முன்னாடியே சொல்லிடுவாங்க அது பெய்யும். அப்ப அங்க ஏன் அந்த டெக்னாலஜி ஏன் இங்க வரமாட்டுது?
அதனாலதான் அதுதான் என்னுடைய கேள்வி.
Of Cyclone Michaung. This is another devastation that got very less attention.
நீங்க எவ்வளவு வேணா காசு போடுங்க, நவீனப்படுத்திட்டோம்லாம் சொல்லுங்க, ஆனா அது output என்ன?
Uh, so you you might be seen in the your naked eye, no.
அது இருந்ததுன்னா ஏன்னா ஏன் என்ன சொல்றேன்னா, வரும் காலம் மிக சோதனையான காலமா இருக்க போகுது.
So what actually no, the three three demand they are actually demanding. One, uh, the livelihood been affected.
அதற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை, முதல் நடவடிக்கை வந்து வானிலை அறிவிப்பு முதல் நடவடிக்கை அதுதான்.
So boat, what are the boats are get damaged? The boats uh, actually give, those the boat get damaged, that should be eliminated.
அது அறிவிச்சாலே மக்களும் வந்து அப்பா அரசாங்கத்தை நான் நம்ப மாட்டேன்பா, நானே சரிப்படுத்திப்பேன்னு சொல்லிட்டு அந்த நிலைக்கு மக்கள் போவாங்க. ஓ, இவ்வளவு மழை பெய்யுதா, ஐயோ நம்ம எங்க அங்க போயிடலாம், இல்ல வேற இடத்துக்கு போயிடலாம், இல்லாட்டி மொட்டை மாடிக்கு போயிடலாம், மாடிக்கு போயிடலாம், எல்லாத்தையும் அங்க எடுத்துட்டு போயிடலாம், டிவி கிரைண்டர் எல்லாத்தையும் மேல தூக்கிட்டு போயிடலாம், ஏதாவது ஒன்று நடவடிக்கை எடுப்பாங்க. அதனால அதெல்லாம் துல்லியமாக அதை அறிவிக்கணும் அதுல. அதனால மத்திய அரசு மாநில அரசு ரெண்டு பேரும் ஈகோ இல்லாம இந்த நேரத்தில் அரசியல் செய்யாம ஒருத்தருக்கு ஒருத்தர் திட்டாம தமிழ்நாடு மக்களை காப்பாத்துங்க, தமிழ்நாடு மக்களுக்கு உதவி பண்ணுங்க. டிவியில போய் இவங்க பேசுறது அவங்க பேசுறது இந்த இது நேரம் கிடையாது. நீங்க ஒரு மாதத்துக்கு அப்புறம் பேசிக்கங்க. இன்னைக்கு மக்கள் மக்களுக்கு உதவி தேவை. மாநில மாநில அரசு கேட்ட நிதியை மத்திய அரசு கொடுங்க. இப்ப கொடுக்காம வேற எப்ப கொடுக்க போறீங்க? இப்ப பசி எடுக்குது மக்களுக்கு, இப்ப பிரச்சனையில இருக்கிறாங்க.
சார், நாடாளுமன்ற தேர்தலில் பாமகவோட நிலைப்பாடு
முடிச்சிடலாமா? விரைவில் அறிவிப்போம். எங்க கட்சி முடிவு பண்ணி விரைவில் அறிவிப்போம். நன்றி நன்றி. இது இது இன்னும் கொஞ்சம் ஹைலைட் பண்ணுங்க, அதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன். நானு நானு அது இன்னொன்னு, இந்த தூத்துக்குடி அங்க வந்து
தொழிற்சாலையில போய் ஆய்வு பண்ணோம் சார். எல்லா தொழிற்சாலைகள்லையும் பிரச்சனைகள் இருக்கு.
ம் இருக்கு.
அவங்க முடிஞ்ச வரைக்கும் அவங்களோட கழிவுகளை செலவு இல்லாம வெளியே தள்ளுறாங்க.
அதுதான் இந்த வெள்ளம், இதுதான் டெக்னிக் அவங்களுக்கு. இப்ப இங்க மட்டும் இல்ல, அந்த இந்த இது தோல் பதனிடும் தொழிற்சாலைகள்லாம் இருக்கு இல்லைங்களா, ராணிப்பேட்டை, அந்த வேலூர் மாவட்டம் முழுவதும் அவங்களோட டெக்னிக்கும் மழை காலத்துல எல்லாம்
இது வந்து இப்ப புதுசா உருவானது. இது வந்து ஆரம்பத்துல இருந்து தொழிற்சாலையா உருவாக்குனது
இருக்குது. அதுல அப்படியே வெள்ளம் வந்து தண்ணியில அப்படியே கலந்து விட்டுருவாங்க. இதுதான் அவங்களோட டெக்னிக். அப்புறம் பேருக்குன்னு சுத்திகரிக்கின்ற ஆலையும் சும்மா பேருக்குன்னு வச்சிருப்பாங்க. பேருக்குன்னு மாசு கட்டுப்பாடு வாரியம் பேருக்குன்னு இருக்கு, பேருக்குன்னு ஒரு வாரியம் இருக்கு. அவங்க பேருக்குன்னு ஒரு இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவாங்க.
நம்ம பசுமை தாயகம் சார்பா.
அவங்க கொடுத்து கொடுத்த உடனே இது கொடுத்த உடனே ஓகே நல்லா இருக்கு சூப்பர் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்புறம் இவங்க வேலையை பண்ணிட்டு இருக்கு. இதுதான் நடக்குது. அதுக்கு என்ன பண்ணணும்? மக்கள் மக்கள்.